Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகரும் சமூக பார்வையாளரும் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். அவரோடு பேசுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்த வருஷ இறுதிக்குள்ளால நிறுத்தி கொள்வாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது தோழர்?
புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியில்லை.
ம்
ட்ரம்ப் என்ன சொல்கிறாரோ அதுதான் இந்தியாவில் நடக்குது கடைசியாக.
ம்
ஸோ இதுவும் நடக்கும். ட்ரம்ப் தான் முதல்ல சொன்னார், இந்தியா பாகிஸ்தான் போரை நான் நிறுத்திட்டேன்னு சொல்லி. அவர் சொல்லி ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து இந்தியா வந்து திடீர்னு இது வரைக்கும் நிறுத்த மாட்டோம், ஓய மாட்டோம் அப்படின்னு சொன்ன மோடி குரூப் குரூப்பு பாகிஸ்தான்கிற ஒரு நாடே இருக்காதுன்னு அந்த கொடுக்குங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் ட்ரம்ப் ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட்டை போட்டு அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே இந்தியா போரை நிறுத்திட்டோன்னு அறிவிக்குது. ஸோ இவ அவர் அவர் சொல்லுவார், இங்கே அது நடக்கும். இப்போவும் அதே போல் இந்தியா இந்த வருஷத்துக்குள்ளே என்ன வாங்குறத, ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்குறத நிறுத்தும் அப்படின்னு அவர் அறிவிச்சு அறிவிக்கும் போதே இந்தியாவினுடைய பதில் என்னவா இருந்துச்சுன்னா, முன்னையா என்ன நாங்கள் அப்படியெல்லாம் கிடையாது, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கியே தீர்வோம் அப்படின்னு எல்லாம் சொல்லலை. இந்தியாவினுடைய எண்ணெய் தேவை, அந்த சமநிலை, இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இந்தியா முடிவெடுக்கும்
ம் ஆனால் இதுக்கு முன்னால் ரொம்ப கடுமையாக வந்து ட்ரம்ப் பேசியிருந்தாரே, இந்தியா வந்து இங்கே இருக்கக்கூடிய உயர் ஜாதிகளுக்காக இந்த எண்ணெய் வந்து வாங்கப்படுது அவருடைய.
அப்படின்னு ட்ரம்ப் பேசல, அவரோட அவரோட ஆலோசகர் பேசினார்.
ஆமாம் ஆமாம். ஆ அப்போ இப்போ இருக்கிற இப்போ அவர் பேசுகிறத நம்ம நம்பலாமா?
நடக்குதே, நீங்கள் யதார்த்தத்தில் நடக்குதே.
ம் ம்
பெரிய இம்போர்ட்டர் யார், இதோட பெரிய பெனிஃபிஷரி யாரு? அம்பானி தானே, பெரிய அம்பானி.
ம்
அவர் வந்து ரஷ்யன் பர்ச்சேஸ் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு.
ம்
ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் அவங்க வாங்கினதுல ஒரு அவங்களோட டோட்டல் இம்போர்ட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டுன்னு குறைஞ்சிருக்கு.
ம்
ரஷ்யன் இம்போர்ட்டை குறைக்கிறாங்க, இனிமேலும் குறைக்க போகிறாங்க.
ஆ சரி.
அது மட்டும் இல்லாமல் அந்த ரஷ்ய இவங்க சர்வதேச வர்த்தகத்தில் ஈடுபடுகிற ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீதான தடை இப்போ விதிச்சிருக்காங்க இல்லையா, அந்த தடை வந்து நேரடியாக அம்பானி வாங்குறது தான் கை வைக்கும். அமெரிக்கர்கள், அமெரிக்க நிறுவனங்கள் இந்த வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு இதில் ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகும். இவர்கள் கட்டாயமாக குறைப்பாங்க. ஏன்னா இந்தியாவோட பதில் நாங்கள் ரஷ்யாவில் எண்ணெய் வாங்குவதை தொடருவோம் அப்படின்னு இல்லை. இதுக்கு முன்னாடி அதை சொன்னாங்க, நாங்கள் நிறுத்த மாட்டோம்னு சொன்னாங்க. இந்த முறை அப்படியெல்லாம் சொல்லலை. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு மாதிரி மேலே அதை வந்து உறுதியாக கமிட் பண்ணிக்க விரும்பல.
ம்
இவங்களை கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்கன்றாங்க, அவங்கள கேட்டால் இவங்க பதில் சொல்லுவாங்கன்றாங்க. உறுதியான பதில் இல்லை. பட் இந்த இந்த ஆன்சர் அம்பானி வந்து இதை குறைக்கிறது, ட்ரம்ப் சொல்கிறது, அண்ட் இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை நடக்க போகிறது, இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு கோட்டில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும், சீக்கிரமே நிறுத்தும்.
இப்போ இந்திய தரப்புலேருந்து நாங்கள் சில விட்டு கொடுப்புகளை வந்து செய்ய வேண்டியது இருக்கும் இந்தியா அப்படின்னு சொல்கிறது இதனுடைய அடிப்படையில் தானே?
ஆமாம், இல்லை அது தப்பு இல்லை.
ம்
இப்போ சர்வதேச சூழ்நிலை நம்முடைய பொருளாதார நலன்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா நாம் ஒரு சமரசத்துக்கு போகிறதுங்கிறது அது தப்பு நல்லா இல்லை. எல்லா நாட்டுக்கும் அந்த நிர்பந்தம் வரும். பட் இங்கே சிக்கல் எது அப்படின்னா, இந்தியாவிற்கான முடிவுகளை வெள்ளை மாளிகையிலிருந்து ட்ரம்ப் சர்வசாதாரணமாக அறிவிக்கிறாரு. அதை இவங்க வந்து மழுப்புறாங்க அல்லது வேற ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, கடைசியாக அது நடக்குது. நீங்கள் மக்களுக்கு வெளிப்படையாக நேர்மையாக இல்லாமல் நீங்கள் யாரோ ஒருத்தரோட ஒரு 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 கடவுளுக்கு பயப்படுற மாதிரி அந்த மாதிரி அமெரிக்கா வந்து காலால் இடுகிற கட்டளையை தலையால் இவங்க ஏற்றுக்கிறாங்கன்னு மக்கள்கிட்ட நேராக சொல்லுங்கள். இல்லை அந்த மாதிரி ஒரு ஒரு இப்போ என்ன ரஷ்யா சைனா சைமில்டேனியஸாக இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நாம் இந்த மாதிரி ஒரு ஒரு பேக்டோர் வழியாக முடிவுகளை இந்தியா எடுக்கிறதுனுடைய ரொம்ப மோசமான பின்விளைவு என்னென்னா, அமெரிக்காவின் ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்கு, அதை இல்லாமல் ஆக்குவதற்கு ரஷ்யா, சீனா இந்த மாதிரியான பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு முயற்சியை வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சீனா ரொம்ப நிதானமான ஒரு வழியில் சீனா என்ன செய்கிறாங்கன்னா, டாலரினுடைய ஆதிக்கத்தை முடிச்சு கட்டுறதுக்காக அவங்க வேற ஒரு ரூட்டில் வேலை பார்க்குறாங்க. நாடுகளுக்கு, மற்ற நாடுகளுக்கு இருக்கு இல்லையா, சின்ன சின்ன நாடுகளுக்கு அல்லது பெரிய நாடுகளுக்கே கூட கடனை தங்களுடைய கரன்சியில் தர்றாங்க. நீங்கள் யூஎஸ்டியில் கடன் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வட்டி ஜாஸ்தி, யுவானில் கடன் வாங்குனீங்கன்னா அதுக்கு வட்டி குறைவு. அப்போ என்ன ஆகும்? ஆப்வியஸாக நாடுகள் யுவானில் கடனை வாங்குவாங்க. யுவானை வாங்கி அதை பரிமாற்ற ஒரு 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 அது ஒரு செலாவணியாக அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. யுவானுக்கான மதிப்பு அப்படி ஏறுது. எத்தியோப்பியாவில், ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி பல நாடுகளுக்கு யுவானில் கடன் கொடுக்குது சைனா. அடுத்ததாக ஜப்பானோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க அவங்க கரன்சியில் வர்த்தகம் செஞ்சுக்கிறதுக்கு. கவனிக்கணும், த கொரியா, ஜப்பான் இவர்கள்லாம் வந்து அமெரிக்காவோட அடியாளுங்களே தான். அமெரிக்கா சொல்கிறதுக்கு மேலே ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அமெரிக்காவோட ஒரு க்ளோஸ் அசோசியேட் நாடுகள் இவங்க ரெண்டு பேரு கூடவும் சீனா யுவானில் வர்த்தகத்தை நடத்துறதுக்கு உண்டான முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ அவன் வந்து தன் யுவானோட மதிப்பு ஏறப்போகுது, மற்ற சர்வதேச நாடுகளோட கரன்சி வந்து மதிப்பு ஏறப்போகுது, டாலரோட ஆதிக்கம் குறைய போகுது. அண்ட் அமெரிக்காவினுடைய மேலாதிக்கமே வீழ்ந்துகிட்டு இருக்கும்போது அமெரிக்காவோட பேச்சை கேட்டுக்கிட்டு கண்ணம் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மறைமுகமான வழிகளில் ரஷ்யா கிட்டேருந்து உறவை முறிச்சுக்கிறது. இந்தியா நாளை பின்ன அமெரிக்காவோட ஆதிக்கம் குறையும் போது ரஷ்யாட்ட எப்படி நீங்கள் நம்பகமான பார்ட்னராக இருக்க முடியும்?
ம்.
சீனாவோட எப்படி நம்பகமான பார்ட்னராக இருக்க முடியும்? இந்த இந்த சிக்கல் இருக்குல்ல, இதை இவர்கள் பொருட்படுத்தவே இல்லை. சுற்றி வளைச்சு எந்த ஒரு பாலிசியும் அம்பானிக்கும் அதானிக்கும் இடையூறாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சு, ரெண்டு தான் ஃபேக்டர், மற்ற எதுவுமே இல்லை. இது இது இரண்டும் தான் இந்தியா முடிவெடுக்கிறதுக்கான அடிப்படை காரணியாக இருக்குது. இப்படி செய்யும்போது இந்திய மக்கள் அவங்க இந்திய மக்களை அவங்க பொருட்படுத்துறதில்ல, அண்ட் வேர்ல்டு ட்ரெண்டை அவங்க பொருட்படுத்துறதில்ல. உலகம் அமெரிக்காவோட காலடியிலே ரொம்ப நாள் இருக்க போகிறது இல்லை. அது கிட்டத்தட்ட வாழ்ந்து கெட்ட பண்ணையார் ஸ்டேஜுக்கு அமெரிக்கா போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஆல்ரெடி அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஏதாவது அங்கங்கே க சண்டையை வளர்த்து விட்டு சண்டையை நிறுத்துறேன்னு இப்போ கதை பண்ணி இப்படி நடக்கலாமே தவிர அமெரிக்கா தன்னுடைய மேலாதிக்கத்தை இழந்துகிட்டு இருக்கு. டாலர் தன்னுடைய அந்த அந்த உலக வர்த்தகத்தின் மீதான தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்துட்டு இருக்கு. இதுதான் யதார்த்தம். இதை புரிஞ்சுக்காம இவங்க மேலே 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 அமெரிக்காவுக்கு ஒரு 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 அடியாள் மாதிரி ஆகுறது, அதுதான் ஆபத்துன்னு சொல்கிறேன். இந்த முடிவில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்லை, இதில் வந்து அமெரிக்கா பக்கத்துலேருந்து இறங்கி வந்த மாதிரியான எந்த விஷயமும் இல்லையா இதில், இந்த பேச்சுவார்த்தைகளில்?
இல்லை,
ம்
அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. ஏன்னா யார் இதில் ஜெயிச்சிருக்கிறது யாரு?
அமெரிக்கா.
ரஷ்யா ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு ஒரு மூணு மாதம் முன்னாடி சொன்னார், ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடி சொன்னார். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அதை செய்ய போகிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல வந்து ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறத குறைச்சிருச்சு இந்தியா அப்படின்னு ராய்டர் செய்தி வெளியிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறுத்திருச்சு இந்தியா, நிறுத்திருச்சுன்னு சொல்லி. அதன் பிறகு அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் வாங்குறோம்னு சொல்லி திரும்ப ஆரம்பித்தாங்க. அதை செஞ்சுட்டு இப்போ வந்து ரொம்ப சைலண்ட்டாக அந்த வேலையிலிருந்து பின்வாங்கும் போது அமெரிக்கா தான் இதில் வந்து ஜெயிச்சிருக்கு. அடுத்ததாக பாக்கி இருக்கிறது என்ன? ரஷ்யன் ஆயில்ங்கிறது அவங்களோட ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அமெரிக்காவினுடைய இலக்கு அமெரிக்காவில் அமெரிக்காவில் விளையிற விவசாய உற்பத்தி பொருட்களை இந்தியா தலையில் கட்டுறது, இதுதான் அவரோட அல்டிமேட் எய்ம். ஏன்னா ட்ரம்ப்புக்கு பணம் கொடுத்த நிறுவனங்கள் விவசாய பொருட்கள் சார்ந்த நிறுவனங்கள், எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்த நிறுவனங்கள், அவங்க அதுக்கான ரிட்டர்ன் எதிர்பார்ப்பாங்க.
ம் ம்
ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்ச மாகாணங்கள் இந்த விவசாய உற்பத்தி அதிகமாக நம்பி இருக்கிற மாகாணங்கள். கலிஃபோர்னியாலாம் அவங்களுக்கு இல்லை, எதிரில் தான் இருந்துச்சு. ஸோ இவங்களை இவருக்கு ஓட்டு போட்ட மாநிலங்கள் மாநிலங்களை திருப்திப்படுத்துறதுக்கும் இவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பணம் கொடுத்த கம்பெனிகளை திருப்திப்படுத்துறதுக்கும் இந்த விவசாய பொருட்களுக்கான ஒரு சந்தையை கண்டுபிடிக்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்குது. சீனா அவங்கக்கிட்ட வாங்குறத நிறுத்திட்டான். மக்காச்சோளம் அஃப்கோர்ஸ் அது மக்காச்சோளமே கூட மோர் தென் ஃபார்ட்டி பர்சன்ட் மக்காச்சோளம் வந்து அங்கே எத்தனால் செய்கிறதுக்கு தான் பயன்படுது. மீதி ஒரு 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 மினிமல் அமௌண்ட்டு தான் இந்தியாவுக்கு வரப்போகுது. அந்த அதுக்கே அவன் ப்ரெஷரை போடுறான், இந்த இங்கேருந்து விவசாய பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த காம்ப்ரமைஸை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து என்ன செய்வீங்க?
புரியுது.
நேற்று உங்கள் பாக்கெட்லேருந்து ஒருத்தன் பத்து ரூபா பணம் எடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி பத்து ரூபா காணா போச்சுன்னா நீங்கள் யாரை சந்தேகப்படுவீங்க? நேற்று எடுத்தவனை தான் ஆப்வியஸ். அதான் உண்மையாக இருக்கும். அது ஒரு அது ஒரு காமன் திங்ஸ் are common. ஏற்கனவே செஞ்சவங்க இன்றைக்கி செஞ்சுருப்பாங்கன்ற மாதிரி தான் எடுக்க முடியும். இந்த காம்ப்ரமைஸை பண்ணாங்கன்னா அடுத்து அந்த காம்ப்ரமைஸையும் செய்வாங்க. இது நான் அப்படின்னா இதுக்கும் தயாராகிக்க வேண்டியதான். அமெரிக்க விவசாய பொருட்கள் உள்ள ஏதோ ஒரு வழியில் இந்தியாவுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்குபை பண்ணணும்னு நம்ம நம்ம அதுக்கும் தயாரிக்க தயாராகிக்க வேண்டியதுதான்.
இல்லை, இப்போ அமெரிக்காவில் வந்து ட்ரம்புக்கு எதிரான போராட்டங்கள் வந்து வலுவடைஞ்சிருந்தது கழிந்த வாரம் பார்த்தோம். இப்போ அதனுடைய பின்னணியில் இந்த வரியை குறைக்கிறதன் மூலமாக இந்தியாவினுடைய பொருட்களை வந்து நம்ம அங்கே இறக்குமதி பண்ணுறதுக்கு பழையபடி வந்து தொடங்கலாம். அதன் மூலமாக ஒரு சுமூகமான ஒரு சூழலை அமெரிக்காவில் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் கூட இதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லையா?
இல்லை, நான் அப்படி நம்பலை. இந்திய பொருட்களை அமெரிக்காவில் கொண்டு போய் சேர்த்து தான் அமெரிக்க பொருளாதாரத்தை சீர் செய்ய முடியுங்கிற அளவுக்கான அவ்வளவு வலுவான ஏற்றுமதியெல்லாம் அமெரிக்காவில் இந்தியா செய்யலை.
ம்.
அதை விட முக்கியம், சீனா தன்னுடைய பொருட்கள் ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு நிறு நிறுத்துச்சுன்னா அமெரிக்கா ஒரு வாரம் தாங்காது, கொலாப்ஸ் ஆகிடும்.
ம். ம்.
ஆனால் இந்திய பொருட்கள் எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட் இருக்குது. வாழைப்பழத்துலேருந்து, கொத்தமல்லியிலேருந்து, மசாலா பவுடர்லேருந்து சகலத்துக்குமான மாற்று ஏற்பாடுகள் ஏற்கனவே செஞ்சாச்சு.
ம். இல்லை, இப்போ அங்கே இருக்கக்கூடிய விலை ஏற்றத்திற்கும் இந்தியாவினுடைய பொருட்கள் வந்து அங்கே இறக்குமதி பண்ணுறதுல இருக்கக்கூடிய சிக்கலுக்கும் சம்மந்தமே இல்லையா?
ம் ம் இல்லை, அவ்வளவு பெருசா அது வந்து அந்த மக்களை திருப்திப்படுத்துகிற அளவுக்கான ஏற்றுமதி இந்தியாவிலேருந்து போகல.
ஆ.
இது இதில் இங்கேருந்து போகிற பொருளை வச்சுக்கிட்டு அவங்களோட அவங்களோட விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துறது இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அங்கே சாத்தியமே கிடையாது.
ம். ம்.
பெரிய டெக் நிறுவனங்கள் பாதிக்கப்படும், அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு அது அதுக்கு ஏதாவது செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைங்கிறது என்னென்னா, ரைட், இந்தியா இந்தியாவை கழுத்தில் மாட்டின ஒரு சுருக்கு, அவ்வளவுதான். ஸோ அதை பேசுகிறாங்கன்னு சொன்னால் இந்தியாட்ட வேறு சில சமரசங்களை எதிர்பார்ப்பாங்க. இது அமெரிக்க பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தும்லாம் நம்பல. இன்ஃபேக்ட் இந்தியாவை அனுமதிப்பதுங்கிறது வந்து அமெரிக்கர்களுக்கு வேலை கிடைக்கிறதுங்கிற, அமெரிக்கர்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிற ட்ரம்ப்போட பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அதற்கு எதிராக தான் இருக்கும். ஏன்னா ஹெச் ஒன் பி விசாவில் வாஸ்ட் மெஜாரிட்டி இந்தியர்கள் தான் அவைல் பண்ணுறாங்க. அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. அந்த அவுட் சோர்ஸ் பண்ணுறதுல இந்தியாவை சார்ந்து இருக்குது. அந்த ஐடி கம்ப ஐடி வேலைகள்லாம் வந்து இந்தியாவை, அதுக்கு ஒரு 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 சட்டம் கொண்டு வர போகிறேன், இந்தியா இந்தியாவிலிருந்து வேலையை சர்வீஸ் அவைல் பண்ணும்போது நான் இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸை போட போகிறேன். அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸை வச்சுட்டு அமெரிக்காவில் திறன் மேம்பாட்டுக்கான வேலையை செஞ்சு அமெரிக்கர்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு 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 மசோதா ஒன்று தாக்கலாக போகுது. நீங்கள் அந்த மாதிரி பேசிட்டு இந்தியாவுக்கு வந்து மொத்த ஒட்டு மொத்தமாக கதவை திறந்து விட்டால் அது ட்ரம்ப்புக்கு எதிராக தான் முடியும். ஸோ வேலைவாய்ப்பு அந்த வகையிலையும் சர்வீஸ் இந்தியாவிலேருந்து அவைல் பண்ணுறதுங்கிற இடத்துல இந்தியாவிற்கு பெரிய ரிலாக்ஸேஷனை கொடுப்பாரு அப்படின்னு நம்புறதுக்கு இல்லை. மேபி ஐஃபோன் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் ஆகுது, அது ஆல்ரெடி வரி வரி குறைப்பில் தான் இருக்குது. சில ஹெச் ஒன் பி விசாவில் சில ரிலீஃப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் மாணவர்களுக்கு விதித்த கட்டுப்பாடு இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்தியா, மோடி வந்து இந்தியாவில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அளவான சில சலுகைகளை அவர் கொடுப்பாரு, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கான. பட் அல்டிமேட்டாக இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிஃபிட் அவைல் பண்ண போகிறது ட்ரம்ப்பாக தான் இருப்பாங்க. Maybe one or two percent நமக்கு அதில் ஒரு பலன் கிடைக்கலாம். இது இது ஒழிக்க போகிற வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்புகளை ஒழிக்கிறதையோ அல்லது இந்திய பொருளாதாரத்தை பின்னுக்கு இழுப்பதையோ பெருசாக இந்த டாரிஃப் வந்து காப்பாற்றிரும்னு நான் நம்பலை. ஒரு ஒரு மினிமல் ரிலீஃப் வந்து கொடுக்கலாம். பட் மற்றதெல்லாம் அந்த டிஸ்ட்ராய் பண்ணது பண்ணது தானே. ஒரு ஆறு மாதமாக நீங்கள் திருப்பூரில் வேலை நடக்கலைன்னு சொன்னால் இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கே உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும். மற்றது எல்லாமே மேபி அப்படி நடந்தால் நல்லது தான். மற்றபடி இது இந்தியாவுக்கு பெரிய அளவில் பலனளிக்கும்னு சில செக்டருக்கு மூச்சு விடுறதுக்கு அவகாசம் கிடைக்கலாம்.
இப்போ அமெரிக்காவில் வந்து அங்கே அரசாங்க தேவைகளுக்கான நிதியை வந்து கொடுக்கறதுக்கு வந்து பாராளுமன்றம் ஒப்புதல் வழங்கலை. இது ஒரு சிக்கல். அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ சேவைகள்லாம் அந்த கட்டமைப்புகள் எல்லாம் மிகப்பெரிய சிக்கல் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுலேயுமே வந்து இப்போ இந்தியர்களுக்கான விசாவில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள், அந்த விசாவுக்கான பணத்தை அதிகரித்தது, இது எல்லாமே மறைமுகமாக ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் தானே. அந்த வகையில் இந்த தளர்வுகள் எல்லாம் வந்து மிக தேவை அப்படிங்கிறத வந்து ட்ரம்பினுடைய அரசு வந்து புரிஞ்சுக்கிறதா?
ஆ எங்கே தளர்வு கொடுப்பாருன்னா அவர்களுடைய தேவையை எதிர்கொள்ளும் அளவுக்கான தளர்வுகள் கொடுப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்லேயே அந்த எண்பத்தெட்டு லட்ச ரூபான்னு சொன்னபோது முதல்ல அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா சில முக்கியமான செக்டருக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க,
ம் ம் ஆ
மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் விதிவிலக்கு கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ அவங்களுக்கு தேவைன்னும் போது எனி மூமெண்ட் அவங்க தான் கரெக்ஷன் பண்ணிடுவாங்க.
ம் ம்
அமெரிக்காவுக்கு படிக்க வர்ற மாணவர்களுக்கு விதித்த கட்டுப்பாடு அப்படியே தான் இருக்குது. அதை விட நாம் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்குறது இந்த அமெரிக்கா இந்தியா அந்த ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தையை விடவும் குடியேறிய அமெரிக்கர்கள் அதில் சில குரூப்பு பண்ணுற அழிச்சாட்டியம் மேலும் மேலும் சர்வதேச வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு பெரிய ஆபத்தாக கழுத்தில் வத்த வச்ச கத்தியாக மாறுது. அமெரிக்காவில் கொடுத்த நேரத்துக்கு மேலே ரோட்டில் பட்டாசு வெடித்து அவன் ஃபயர் சர்வீஸ் வந்து தண்ணியை ஊற்றி அணைச்ச வீடியோ, களைச்சி விட்ட வீடியோக்கள் இப்போ அமெரிக்காவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு.
ஓ சரி சரி.
கனடாவில் ரோட்டில் வெடியை வெடித்து கலாட்டா பண்ணுற பிரச்சனை மேலே வந்துட்டுருக்கு. இன்னொரு இன்னொரு நியூஸை சைடில் கிளப்புறோம், இந்தியாவிலேருந்து போன ஒரு குடியேறி இந்தியன் வந்து காரை விட்டு மோதி மூணு பேரை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி அடுத்த ஒரு செய்தி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த இந்த குரூப் பண்ணுற அழிச்சாட்டியம் இருக்குல்ல, அமைதியாக போனோமா வேற ஒரு கலாச்சாரம் இருக்கிற ஒரு நாட்டுக்கு போய், என் நண்பர் ஒருத்தர் யூஎஸ்லேருந்து கூப்பிட்றாரு, இவனுங்க மேலே மேலே உள்ளூரில் இருக்கிறவங்க மேலே வெறுப்பு அதிகரிக்கிற மாதிரியான வேலையை செஞ்சிட்ருக்காங்க, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் பொறுக்கித்தனமாக நடந்துக்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கிற இந்தியர்களே குற்றம் சாட்டுறாங்க. சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு அங்கே இருக்கிறவங்களே அவங்களுக்கே இது ரொம்ப அருவருப்பாக இருக்குது இவங்க நடந்துக்கிற விதம், ஸ்பாயில் பண்ணுறதுன்னு.
ம்
ஸோ இவங்க செய்கிறதுன்னு சேர்த்து இல்லாமல் இந்த இந்த குடியேறிய கும்பலும் சேர்ந்து புதுசு புதுசாக பல பிரச்சனைகளை வந்து கிளப்புறாங்க. அதனால் ஸோ நான் நான் அதை எதுக்காக குறிப்பிடுறேன்னு சொன்னால், இவங்க ரெண்டு பேரும் சமரசம் ஆகுறதுக்கு மேலே வேற ஒரு பிரச்சனை இவனுங்க வளர்த்து விட்ட குரூப் எல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி கம்முன்னு இருந்தானுங்க.
ஓ
எப்போ இந்த மாதிரியான இந்த பொறுக்கித்தனம் எப்போ அதிகரிச்சதுன்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த இந்துத்துவ கும்பல்கள் அங்கே போய் ஒரு யூனிட்டி சேர்க்குறாங்க இல்லையா, அந்த கோயிலை வச்சுட்டு எல்லாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா வார கடைசியில் என்ஜாய் பண்ணிட்டு யாராவது சினிமா நடிகர்கள் கூப்பிட்டு டான்ஸ் ஆட விட்டு பார்த்துட்டு ஜாலியாக வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. நாமெல்லாம் இந்துக்கள், நாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்து சேம் இந்தியாவில் இருக்கிற அந்த அந்த வலதுசாரி கும்பல்லாம் எப்படி சாலையை வந்து தன்னோட அப்பா வீட்டு சொத்துங்கிற மாதிரி அட்டகாசம் பண்ணுறாங்களோ அதே பாணியை அங்கே ஃபாலோ பண்ணி அங்கே மேலும் மேலும் தங்கள் இருப்பை வந்து காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிறாங்க.
ஸோ இது ஒரு வேலைவாய்ப்புலையோ மற்ற வர்த்தகத்திலேயோ பெரிய அளவில் இந்தியாவுக்கு பலன் தரும்னு நாம் நம்புறதுக்கு அவசியம் இல்லை. ரெண்டு விஷயம். ஒன்று, இந்தியாவுக்காக வந்து எதுவும் விட்டு தரணுங்கிற அவசியம் ட்ரம்ப்பு கிடையாது. அவர் ரெண்டே ரெண்டு பேர் கையை பிடிச்சி முறுக்குனா போதும். அதானிக்கு சர்வதேச அளவில் பிஸ்னஸ் இருக்குது, அம்பானிக்கும் சர்வதேச அளவில் பிஸ்னஸ் இருக்குது. அங்கே கையை வச்சுட்டா இவர்களுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் பிடிச்சி உலுக்கிடலாம். சவுதியிலேருந்து ஒரு இருபது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்பே வந்துருந்துச்சு. அரம்கோ கம்பெனி அதானியோட அம்பானியோட நிறுவனங்களை முதலீடு பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களை ரொம்ப சுலபமாக டாலரை வச்சோ அல்லது மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸை வச்சோ பண்ணிட முடியும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய எழுபது சதவிகிதமான சர்வதேச இதில் இருக்கிற ஸ்டா பணம் இருக்கு இல்லையா, போட்டு வச்சிருக்க முதலீடு, முதலீடுகள்னு இல்லை, சர்வதேச அளவில் வங்கிகளில் இருக்கிற இருப்பு பணமாக நிதி சேகரிப்பு இருக்குல்ல, அந்த அது அது எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டான் அமெரிக்கா இருபத்தி ரெண்டுலேயே.
ஓ ஓ ஓ.
அந்த அந்த பணத்தை எடுத்து அவங்க பயன்படுத்தவே முடியாது. அமெரிக்காவில் மட்டும் ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் பிளாக் பண்ணிட்டான் யூஎஸ். இப்போ வரைக்கும் அவங்களால அதை பயன்படுத்த முடியல. ஸோ இந்த மாதிரி இப்படி ஒரு ரஷ்யாங்கிற ஒரு நாட்டையே கைப்பிடிச்சி முறுக்கலாங்கும் போது நீங்கள் அம்பானி அதானி இந்தியாங்கிற நாட்டை அவங்க எதுவுமே செய்யணும்னு அவசியம் இல்லை. ரெண்டே ரெண்டு பேர் ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறேன்னு சொன்னாலே போதும், இவங்க பயந்துருவாங்க. அதான் அதான் யதார்த்தம். ஸோ அப்படி இருக்கும்போது இது ரொம்ப மெனக்கெட்டு இந்தியாவுக்காக ஒரு பெரிய சலுகை கொடுப்பார் நான் நம்பலை. மேபி இவங்க பிரச்சாரம் பண்ணலாம், சாதிச்சிட்டார் மோடி. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்ஃப்ளேஷன் த லோயஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்குகிற பொருள் ஏதாவது விலை குறைஞ்சிருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லவே இல்லை, விலை குறையவே இல்லை. எந்த பொருளும் பெருசாக விலை குறையலை. ஈவன் அந்த ஜிஎஸ்டி கட்டுக்கு பிறகும் கூட விலையில் வந்து பெரிய வேறுபாடு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அப்படியே தான் இருக்குது. ஆனால் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு. இப்படி நம்பரை காட்டி மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுப்பாங்க. பட் இது நமக்கு பெரிய அளவில் பலனளிக்காதுன்னு தான் நான் நம்புகிறேன். நடந்துச்சுன்னா சந்தோஷம். அது அதிர்ஷ்டத்தினால நடக்கலாம், மகாராஜாவாலெல்லாம் நடக்காது. அது
இப்போ ட்ரம்பை பொறுத்தளவில் தன்னுடைய பேரை நிலைநாட்டுறது அப்படிங்கிறது ஒரு பார்வை இருக்குது அவருக்கு. அதன் மூலமாகத்தான் வந்து இப்போ சைனாவுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி, ரஷ்யாவுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி, இப்போ ரஷ்யா உக்ரைன் போரை வந்து பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு சில தடைகளை வந்து விதிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் பாலஸ்தீன் அந்த பேச்சுவார்த்தையில் தான் தான் ஈடுபட்டு சமாதானத்தை கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை வந்து உருவாக்குறதுக்கான முயற்சி பண்ணுறாரு. ஆனால் உள்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மக்களுக்கான நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் அங்கே இருக்கக்கூடிய வேலை இழப்புகள் இதெல்லாமே இதாயிட்டிருக்கு. இது இப்போ மோடி மாதிரியே ட்ரம்ப் வந்து சரியான புரிதலோட மக்கள் நலன் சார்ந்து பணியாற்றல் அப்படிங்கிறத பிரதிபலிக்குதா எப்படி?
இல்லை, இவங்க சர்வாதிகாரிகள் எப்பவும் மக்கள் நலன் சார்ந்தெல்லாம் அவங்க முடிவெடுக்கலாம் மாட்டாங்க.
ம்
மக்களை பிஸியாக வச்சுருக்க அவங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அப்போ அந்த நாள் கணக்கில் ஊருக்குள்ளே மைதானத்தில் சண்டையை சண்டையை நடத்தி மக்களை பிஸியாக வச்சுருந்த மாதிரி என்ன படம் அது, கிளாடியேட்டர் கிளாடியேட்டர் மாதிரி வச்சு இப்போ வந்து வேறு சோஷியல் மீடியா வச்சு அதை பண்ணுறாங்க.
ஆமாம், கிளாடியேட்டர்.
ட்ரம்ப்புக்கு இவங்க எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு பெரிய ஒற்றுமை என்னென்னா, அவர்கள் தங்களுக்கு வெளியில் இருக்கிற உலகத்தை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எனி மூமெண்ட் அவங்களால தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டை தூக்கி போட முடியும். இதான் இவங்க இவங்க இவங்களோட என்டையர் வரலாறு அப்படி தான் இருந்துச்சு. சத்யபால் மாலிக் அப்படி ஜஸ்ட் லைக் தட்னு தூக்கி போட்டார், தன்னை ஏற்று கேட்டாருன்னு சொல்லி மோடி. ரொம்ப சிம்பிளாக இவங்க யாரையும் நம்பவும் போகிறதில்ல, தங்களை தவிர வேறு எதை பற்றி இவங்க கவலைப்பட போகிறதில்ல. அதனால இது வெறும் ட்ரம்ப் மட்டும்தான் காரணமா அப்படின்னா நான் அதையும் நான் அதையும் நம்ப மாட்டேன். இந்த வலதுசாரி வலதுசாரிகள் வந்து உலகம் முழுக்க வலுப்பெறுவது இது எல்லாமே பரவலாக எல்லா நாடுகள்லையும் நடக்குது. அதற்கான காரணங்கள் வேறு, அது ஒரு நீண்ட ஆய்வு தேவைப்படுற ஒரு விஷயம். ட்ரம்ப் அந்த சூழ்நிலையை பயன்படுத்துகிறார். அண்ட் இந்த வேலை இழப்பு, மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைக்கான பணம் இல்லாமல் கஷ்டப்படுறது, விலைவாசி உயர்வு, இது எல்லாமே வந்து பல்வேறு பல்வேறு காரணங்களால் ஏற்படுது. நிறுவனங்கள் எப்பப்பெல்லாம் செயற்கை நுண்ணறிவில் முதலீடு செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஆட்களை குறைச்சிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
இப்போ அமேசான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, அவங்களோட வேர் ஹவுஸில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆட்டோமேட் பண்ணுறது. ஒரு ரோபோட்டை வந்து வேறு ஏதோ ஒரு பேரை வச்சு மாற்றிருக்கிறாங்க. மனிதர்கள் எந்திரங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேஷனுக்கான அவர்கள் எப் முதலீடு போட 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 வேலைவாய்ப்பு குறையும். இந்த வேலையை எல்லாருமே பண்ணுறாங்க ஆல்மோஸ்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹெச்ஆர் அவங்க பயன்படுத்தின ஏஐ டூல்ஸ் எல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. அது அதிகமாக அதிகமாக என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா பெரிய நிறுவனங்களும் ஹெச்ஆரில் இருக்கிற ஆட்களை கட் பண்ணுறாங்க, மிடில் லெவல் மேனேஜர்ஸை கட் பண்ணுறாங்க. மிடில் லெவல் மேனேஜர்ஸ்க்கான தேவை இப்போ இல்லை. நூறு வருஷத்துக்கு முன்னாடி மிடில் லெவல் மேனேஜர்னு ஒரு ஒரு செக்டரே கிடையாது. பட் கார்பரேட் கம்பெனிஸ் பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்தபோது பிறகு மிடில் லெவல் மேனேஜர்ஸ்னு ஒரு கேட்டகரி வருது. இப்போ ஏஐ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நம்மளை அட்டாக் பண்ண, ஐ மீன் ஏ இந்த இதை சாக்கா வச்சுட்டு ஆரம்ப நிலை பணியாளர்களுக்கான தேவையை வந்து காலி பண்ணுறாங்க, பிகினர்ஸ்க்கான வேலையை வந்து காலி பண்ணுறாங்க. எதுவுமே தெரியாமல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வேலைக்கு அதை காலி பண்ணுது. மறுபுறம் ஒரு நாற்பது வயசில் இருக்கிறவங்க, ஒரு மேனேஜரல் கேட்டகரிக்கு வர்றவங்க, அவர்களுடைய தேவை இல்லாமல் பண்ணுது. இது இது ட்ரம்ப் இருந்தாலும் இல்லைனாலும் நடக்கும். ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட முட்டாள்தனமான அன்சர்டைன் நான் வந்து பொருளாதாரத்தை வச்சுக்கிறதன் மூலமாக ஒரு ஒரு டேமேஜை வந்து கூடுதலாக்குறார் அவர்.
ம் ம்
ஆனால் இது நடந்தே தீரும். யூஎஸில் இது நடந்தே தீரும். அவங்க ப்ரொடக்ஷனை யூஎஸில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. வேலை செய்கிற இப்போ வந்து உங்களுக்கும் எனக்கும் வேலை இல்லைன்னா நாம் வந்து சாப்பாடு வாங்குறதே குறைக்க தானே போகிறோம்.
ம்
அப்போ மார்க்கெட் போக போகிறதில்ல, விற்பனையை வந்து கீழே போகும். விற்பனை கீழே போனால் என்ன ஆகும்?
ப்ரொடக்ஷன் குறையும், ப்ரொடக்ஷன் குறைஞ்சா லாபம் குறையும், லாபம் குறைஞ்சா திரும்ப வேலை வாய்ப்பு போகும்.
ஆமா.
இது ஒரு மாதிரி ஒரு விஷ ஒரு விஷ சூழல் இது. இதில் ட்ரம்ப் செய்கிறது தன்னுடைய அது அந்த அந்த சூழலை என்ஜாய் பண்ணிக்கிறாரு. புது புது நியூஸை வந்து எழுபது லட்சம் பேர் ரோட்டுக்கு வந்து போராடி இருக்காங்க ட்ரம்ப்புக்கு வந்து, யாரும் ராஜா இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த இந்த போராட்டங்கள் இப்போ என்ன பண்ணுவாருன்னா, இந்த போராட்டம் ஓஹோ நமக்கு எதிராக போராட்டம் நடக்குதா, வேற ஏதாவது பெரிய பிரச்சனையை உருவாக்கி இவனுக்கு கவனத்தை திருப்பலாம். அதுதான் ரஷ்யா மேலே இந்த சாங்ஷனுக்கு காரணம் என்னென்னா, எனிவே ரஷ்யா புட்டின் வந்து இறங்க போகிறதில்ல, ஏன்னா அவர் கையில் ஒன்றும் இல்லை, கவலைப்பட போகிறதில்ல, ஜனங்க தானே கஷ்டப்பட போகிறாங்க.
ஆ, அந்த தடை. ம். ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே மக்கள்லாம் ரோட்டில் நின்னாங்க, அத்தியாவசியம் கிடைக்கல. இப்போவும் ரஷ்யன் ஏர்கிராஃப்ட்டுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கல.
ம். ம்.
அது அதுக்கு பெரிய சிரமம் இருக்குது. ஏதோ ஓன் ஏர்கிராஃப்ட் ஒன்று ரெடி பண்ணுறதா பார்த்தா அது எவ்வளவு தூரம் உண்மைன்னெல்லாம் எனக்கு தெரியல.
ம்.
அந்த மாதிரியான அத்தியாவசியமான தேவைகளுக்கு வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு தடை இருக்குது. இருந்தாலும் விளாடிமிர் புட்டின் இறங்கியெல்லாம் வரல, அவர் இந்த சண்டையை தொடர்ந்துட்டு தான் இருக்கிறார்.
ம். ம்.
ஏகப்பட்ட பேர் இறந்தும் கூட அவங்களோட அவங்களால சமாளிக்க முடியாத அளவுக்கு போர் வீரர்களை வடகொரியாவிலிருந்து இறக்குமதி பண்ணி சண்டையை நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம். ஓ! ம். ம்.
இந்தியாவிலேருந்து போய் ஏதாவது பெட்டி கிரைம் பண்ணவனை பிடிச்சி போட்டு மிலிட்ரியில் போட்டு அவனை வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு போடா பார்டருக்குன்னு துரத்தி விட்டு அவனுங்க இப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஐயோ என்ன மிலிட்ரிக்கு அனுப்பிச்சுட்டாங்கன்னு ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் நடக்குது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி சண்டை மோசமான பிறகும் கூட அவர் வந்து அந்த சண்டையை நிறுத்தலை. ஸோ இந்த சாங்ஷன் எந்த அளவுக்கு அவங்கள அவங்கள வந்து கட்டுப்படுத்தும்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்படி ஒரு சாங்ஷனை போட்டு ஒரு மூணு நாளைக்கு ஹெட்லைன்ஸை வந்து ஹைஜாக் பண்ணுறாரு.
ம். ம்.
நீங்கள் முன்பு கவனிச்சிங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அப்படிங்கிற அந்த ஊழல் அப்படிங்கிற செய்தி ஒரு வருஷம் தொடர்ந்து செய்தியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அரசாங்கம் காங்கிரஸ் கையில் இருந்தாலும் மீடியாக்கள் பிஜேபி கையில் தான் இருந்துச்சு.
ஆமாமா. ம். ம்.
ஏன்னா அவங்க இயல்பில் அந்த உயர் ஜாதிக்காரர்கள், அந்த பார்ப்பன மேலாதிக்கம், அவங்களாம் அந்த இதில் தான் இருக்க போகிறாங்க. அப்படி பண்ணும்போது கன்சிஸ்டண்ட்டாக அந்த செய்தி வரும்போது எல்லாரையும் அதை நம்ப வச்சுது. அதுக்கு எல்லாரும் ரியாக்ட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஊழல் அப்படின்னா எல்லாரும் ஏற்று தான் பேசி ஆகணும்.
ம்.
அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்க. இப்போ அதுக்கு நேர் எதிரான ஒரு வேலையை வந்து இவங்கெல்லாம் செய்கிறாங்க. ட்ரம்ப்பும் செய்கிறாரு, மோடியும் அதே தான். நீங்கள் ஏதாவது ஒரு பேசு பொருள் பிரச்சனை தீர்ந்திருக்காது, ஆனால் நியூஸ் மாறி இருக்கும்.
ஆமாமா.
நீங்கள் பல சமயத்தில் பாருங்கள், எஸ்ஐஆர் ஆமாம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அதை பேச மாட்டாங்க.
வேற வேற விஷயங்கள. ஆமாமா.
பொ பொருளாதாரம் இது இது டெய்லி டெய்லி மோசமாயிட்டே இருக்குது, ஆனால் வேலை வாய்ப்பின்மை, ஆனால் யாரும் பேச மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ ஒரு செய்தி இதில் புதுசு புதுசாக செய்தி உருவாகும் போது மனிதர்கள் பழச மறந்துடுவாங்க.
ம். ம்.
அண்ட் ஒரு போர் சூழலில் மனிதர்களுடைய இயல்பு என்னென்னா, ரொம்ப காலத்துக்கு ஒரு விஷயத்தை வந்து ஞாபகம்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா புதுசு புதுசாக பிரச்சனை வரும்.
ம்.
இன்னைக்கு எவன் என்ன அடிக்க வர்றான்றதான் என்னோட கவலையாக இருக்குமே தவிர முந்தா நாள் யார் என்ன அடிச்சாங்கிறத பற்றி நான் யோசிக்க மாட்டேன். இதை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதையே ட்ரம்ப்பும் யூஸ் பண்ணுறாரு.
ம்.
இவருடைய நடவடிக்கைகள் பெருசாக வந்து அமெரிக்க பொருளாதாரத்துக்கு பலனளிக்குமா, உலக பொருளாதாரத்துக்கு செய்யுமான்லாம் இல்லை. நிச்சயமாக இந்த இந்த உலக பொருளாதாரத்தை இவர்கள் நாசம்தான் பண்ண போகிறாங்க.
ம்.
ஏன்னா ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ ஸ்வீடன் நினைக்கிறேன் நூறு ஃபைட்டர் ஜெட்டு கொடுத்துருக்கானுங்க உக்ரைனுக்கு.
ஓ!
சண்டை நீ நல்லா போடு, இன்னொருத்தனை விட்டு அடிக்க விடுறது.
ம். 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 ம்.
இந்த மாதிரி எல்லாம் எல்லாம் நடக்கும்போது இது மேம்படுவதற்கான வழி இல்லை. ட்ரம்ப் இன்னும் மோசமாக்குவார். ஒரே ஆறுதல் என்னன்னா, ட்ரம்ப் இல்லாட்டி இது மோசமாகும். ஒரு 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 சரி, இது பள்ளத்தை நோக்கி போகிற, பள்ளத்தை நோக்கி கட்டுப்பாடு இல்லாமல் விழுந்துகிட்டு இருக்கிற ஒரு வண்டி.
ம். ம்.
அதிர்ஷ்டத்தில் எங்கேயாவது பாறையில் மோதி நின்னா தான் உண்டே தவிர அதை நம்மளால் கட்டுப்படுத்தவும் முடியாது, டேமேஜை நம்மளால் மெஷர் பண்ணவும் முடியாது.
ம்.
அது மோதி நின்னா தான் உண்டு. அப் அப்படித்தான் நம்ம உலக பொருளாதாரத்தை எடுத்துக்கணும். அதில் இவர்கள்லாம் தங்களுடைய அந்த எரியிற வீட்டில் பறிச்சுக்கிறாங்க.
ஆமா.
மோடி ஒரு வகையில் அதனுடைய பலனை அனுபவிக்கிறாரு, நியூஸை வெவ்வேறு மாதிரி திருப்பி. ட்ரம்ப் அதை ஒரு வகையில் பலனை அனுபவிக்கிறார். அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவங்கவங்க அரசியல சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இது ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
ஊரில் கலவரம் வந்துச்சுன்னா, இப்போது கடன் வாங்குறவனுக்கு கடன் வாங்குறவனுக்கு சூதாடுறவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் பிரச்சனையை தீர்க்கெல்லாம் முயற்சி பண்ண மாட்டான்.
ம். ம்.
சூதாட்டக்காரன் என்ன பண்ணுவான்னா, ஒரு சிக்கலை வீட்டில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா வேற ஒருத்தன் தன்னோட தன்னோட பலவீனத்தை நிறுத்திட்டு அதை அந்த குழந்தைய அட்டன் பண்ண பார்ப்பான். சூதாடி என்ன பண்ணுவான்னா, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, நான் என்ன பண்ணுறது, என்கிட்ட பணம் இல்லை, அதுக்காக சூதாடினேன்னு ஒரு பிரச்சனையை தனக்கான வாய்ப்பாக பயன்படுத்துவான்.
ம். ம்.
இவர்களும் அதே தான் செய்கிறாங்க.
அ தொடர்ந்து உலக அரசியல் பற்றி பேசுவோம். ட்ரம்ப் எந்த வழியில பயணிச்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.